எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு ஒரு சைடாக கொண்டு போயிட்டு உங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட்டை காட்டிவிடும். இதில் பாருங்க, ஒரு அக்கா வந்துட்டு ஆட்டோ ஓடுறா. வெளிநாட்டு சுற்றுலா பயணி ரெண்டு பேர், புது ஆட்டோ ஏபிஒய். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு குளிக்கலாம் பார்ப்போம். இதில் ஆட்கள் குளிச்சு கொண்டு நிற்கணும். இந்த புஷ்பக விமானத்தை வந்துட்டு ராவணன் வந்துட்டு தரையிறக்கிறதா சொல்லி நம்பப்படுது. ஸோ அது இந்த இடத்துல புதுசாக கொண்டு வந்திருக்கணும் கயக்கிங். ஸோ ஜாலியாக பெடல் பண்ணி கொண்டு போயிடும் பாருங்க. இங்கே பாருங்க, குளிச்சு கொண்டிருக்க தான் அந்த அண்ணன் சொல்லினோம் இதுக்குள்ள முதலை இருக்குன்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் எண்பத்தி ஓராவது நாளில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்துட்டு சிகிரியா மலை ஏறிட்டு வந்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் இதில் இளைப்பாறினாங்க. ஸோ சாப்பிட்டு வந்துட்டு இதில் கொஞ்ச நேரம் இப்படி இளைப்பாறினாங்க. கணக்க சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணா மாதிரி எல்லாமே வந்து சந்திச்சுட்டு போனவன். ஸோ நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு பின்னேற நேரம் சும்மா இடங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வலிக்கிறோம். ஸோ இதில் இருந்துட்டு பிதுரங்கலை மலை இருக்குது தானே, ஸோ அதோட வியூ பாயிண்ட் வந்துட்டு நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். ஸோ என்னென்ன நடக்குதுன்றதை பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் போகிற பிதுரங்கலை மலை இருக்குது தானே, ஸோ அந்த மலையில இருந்துட்டு சிகிரியாண்ட வியூ பாயிண்ட் வந்துட்டு நல்லா அழகாக தெரியும். நாங்கள் நாளைக்கு தான் அந்த மலைக்கு ஏற போகிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அந்த மலை அடி வாரத்துக்கு போயிட்டு பார்க்கலாம். ஸோ அங்கே தான் இப்போ போய்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பிதுரங்கலை ரொக்குக்கு முன்னுக்கு இதில் தல்கொட்டே லேக் வியூ பாயிண்ட் இருக்குது தானே, ஸோ இந்த இடத்துக்கு தான் போகிறோம். இது வந்து ஆல்ரெடி மேப்பில் மார்க் பண்ணி இருக்கிறேன். இந்த லேக்கோட நின்றுட்டு அந்த பிதுரங்கலை ரொக் வியூவை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இன்றைக்கு வந்துட்டு நேற்றையான் மாதிரி நடந்து சும்மா இடங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியாக நாங்கள் பைக் இருக்குது தானே, அதாவது புஷ் பைக் சைக்கிள், அதை ரெண்ட் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி தான் வலிக்கிட்டார். சரி, வலிக்கிட்ட இடத்துல சரி நாலு பேருமே சேர்ந்து மற்றாக்களுமே வேறு ரெடி. ஸோ அதால் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்றைக்கு வேனில் வந்த நாங்கள். ஸோ இதில் இருந்துட்டு அந்த வியூ பாயிண்ட் இங்கால தான் இருக்குது. ஸோ இதில் இருந்து பார்த்தா சிகிரியா மலைக்குன்று வந்துட்டு நல்ல அழகாக தெரியும். ஸோ இதை அப்படியே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் இந்த இடத்துக்கு நாங்கள் மட்டும் வரையில, கணக்கு ஃபாரினர்ஸும் வந்துட்டு பெரிய வேன் அங்கால வந்து பார்த்திங்கன்னா அதில் பிஎம்டபிள்யூ கார், இங்கால டூர் கம்பெனின்ற வாகனம். ஸோ இந்த இடத்துக்குள்ளே தேடி வந்திருக்கணும். ரோட்டு வந்துட்டு மண் ரோடு தான், ஆனால் வாகனங்கள் எல்லாம் வரலாம். அதில் நிற்கிற பிஎம்டபிள்யூ, ஸோ அந்த வாகனத்தில் எல்லாமே இந்த இடத்துல வந்திருக்கணும். ஸோ இப்படி வந்துட்டு தேடி தேடி விரும்பி பார்க்குறது அநேகமாக வெளிநாட்டுக்காரர் மட்டும்தான். ஸோ நாங்கள் மேலோட்டமாக சிகிரியாவை மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். ஸோ இதுக்கு பக்கத்தில் எக்கச்சக்கமான நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. ஸோ நீங்களுமே வந்தீங்கன்னா இதுகளெல்லாம் மிஸ் பண்ணாமல் கட்டாயமாக பார்த்துக்கொள்ளுங்க.
அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் சொல்லிக்கொள்ளணும். ஸோ இலங்கையில் இருக்கிற நாங்கள் பயணம் செய்தது, இனி பயணம் போக போகிற இடங்கள் எல்லாமே நான் வந்துட்டு மேப்பில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இலங்கை வரைபடத்தில் நாங்கள் எல்லா இடமுமே மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை தாண்டி பெருசாக இடங்கள் இல்லை என்று தான் சொல்லலாம். எங்கேயும் ஒன்று ரெண்டு தவறுபட்டு மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் வரைக்குள்ள நீங்கள் வந்துட்டு அந்த மேப்பை பயன்படுத்தி போய்க்கொள்ளலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு இதில் தொலைபேசி இலக்கம் போடுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மேப் வேணும்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டு மேப்பை கேட்டுக்கொள்ளுங்க. நான் கட்டாயமாக உங்களுக்கு அனுப்புவேன். அதில் ரெண்டு லிங்க் வரும். அந்த ரெண்டு லிங்கையும் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கூகுள் மேப் அது வந்துட்டு அப்டேட் ஆகிரும். ஸோ நீங்கள் நான் மார்க் பண்ணின எல்லாமே உங்களுடைய கூகுள் மேப்புக்கு வந்துடும். ஸோ நீங்கள் இலங்கைக்கு போய் அது பயணம் செய்யக்கல அது வந்துட்டு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதில் அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த லேக். ஸோ இந்த லேக்லேருந்து பார்க்க அப்படியே சிகிரியா குன்று வந்துட்டு நல்ல அழகாக தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த இடத்துல நாங்கள் குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரியான இடம்தான். ஒரு சின்ன ஒரு லேக். பின்னேற நேரம் வந்தது எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. உண்மையாக நான் சொன்ன மாதிரி பாருங்க, இந்த இடத்துல டூர் வர ஆட்கள் எல்லாரையுமே இந்த இடத்துல கட்டாயமாக கூட்டி கொண்டு வருவினம். ஸோ சிகிரியாவை சுற்றி வந்துட்டு ஆட்டோ, அதே நேரத்தில் இப்படி சஃபாரியில் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு சைடாக கொண்டு போயிட்டு உங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட்டை காட்டுவினம். இதில் பாருங்க போயினம். சஃபாரி வாகனத்தில் ரெண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றி கொண்டு அப்படியே காட்டி கொண்டு போயினம். அவையுமே ஜாலியாக இருந்து ஃபோட்டோக்கள் அதுகளை எடுத்துக்கொண்டு வரினோம். இதில் அப்படியே நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறது சிகிரியா மலைக்குன்று. இதுக்கு முதல் வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலையேன்னு சொன்னால் கட்டாயமாக போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த சிகிரியா மலைக்குன்றை வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு ஏறினாங்கள். ஸோ இதுக்கு முதல் வீடியோவாக நாங்கள் அதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த சிகிரியா மலை குன்றில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, யாரால் கட்டப்பட்டது, அதுக்கு போகிறதுக்கான என்ட்ரி டிக்கெட் எவ்வளவு, ஸோ அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோக்குள்ளே முழுமையாக இருக்கும். எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஹெல்மெண்டா இதில் சைட்டில் எங்கேயும் குளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், குளிக்கலாம். ஜி இஞ்சால தெரிகிறது என்ன ஜி? பிதுரங்கள் என்ன?
அது எப்படி இருக்கு அந்த வெட்டு இதுல வந்து பார்த்தா தெரியும் அந்த மேல்
ஓ அதான் அந்த பிதுரங்களையில மேலே வந்துட்டு இந்த ராவணன்ட புஷ்பக விமானம் எல்லாம் ரக்கிறது அதுக்கேற்ற மாதிரி இருக்குன்றெல்லாம் சொல்லியிருப்பேன் தானே. ஸோ அந்த விஷயம் இந்த பக்கத்துல இருந்து பார்க்க தெரியும். அந்த பிதுரங்களை இந்த ரொக்குண்ட வியூவும் நல்ல வடிவாக தெரியுது.
வா, இதை பார்க்க தான் ஓடி ஓடி வந்தேன்.
யா யார் இது?
ஜெர்மன்கார அக்கா எங்களோட வந்து நல்ல காய்ச்சிட்டு ஆள் போட்டு.
ஆ ஜெஸி அண்ணா.
ஆ
ஜெஸி அண்ணா நீங்களும் மாதிரி இருக்கீங்க என்ன பிதுரங்கலையில். ஆ இது வந்துட்டு பார்க்குற அந்த வியூ பாயிண்ட் உள்ள இடம் தான். அந்த இடத்துல பாருங்க, இந்த சரிவை வெட்டு கிடக்கு பாருங்க. அதுல எல்லாம் தழும்புகள் மாதிரி இருக்குது தானே. ஸோ இந்த இடத்துல தான் இந்த புஷ்பக விமானத்தை வந்துட்டு ராவணன் வந்துட்டு தரையிறக்கிறதா சொல்லி நம்பப்படுது. ஸோ அதில் தழும்புகள் மாதிரி எல்லாம் இருக்குது தெரியுதா? ஸோ நான் இன்றைக்கு விடிய வீடியோவில் சொல்லிக்க அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த மலையும் ஒரு விமான மலை குறை இல்லை.
ம்
வித்தியாசமான ஷேப் எப்படி இருக்கு?
அதில் பின்னேற நேரம் பாருங்க, ஆட்கள் வந்துட்டு ஏறி நிற்கணும். அதில் சின்ன சின்ன ஆட்கள் தெரியணும் எல்லாம்.
எப்படி வெட்டின சரிவா வெட்டின மலை மாதிரி இருக்கு.
அந்த ஆட்கள் வந்துட்டு ஏறி அதுக்கு எதிரில் இருக்கிற அந்த சிகிரியா மலைக்குன்றை பார்க்குறதுக்கு இதில் பின்னேற நேரம் ஏறிவினம்.
இதுல இங்க இருந்து பார்த்தா இந்த மலை இருக்கு. இதுக்கு தான் எடுத்துருக்கு.
ஸோ நாங்களும் நாளைக்கு பிதுரங்கல மலை தான் ஏற போகிறோம்.
அங்க நிக்கிறேன் சார், கூட்டம் நிக்கிறேன். பின்னே பின்னே போனா சட்டப்படி
இதில் பாருங்க, எவ்வளோ எவ்வளோத்துக்கு எல்லா பக்கத்தாலையும் சிகிரியாவை காட்ட முடியுமோ அந்த மாதிரி ஆட்களுக்கு காட்டினோம். அதில் பாருங்கள், போட்லேயுமே ஆட்களை கூட்டிகிட்டு போயினோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணத்தில் வந்துட்டு ஒரு ஆளை தெரிவு செய்து நான் Singapore flight ticket up and down கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பேர்கிட்ட பேர் லிஸ்ட் வந்துட்டு. ஸோ உங்களுக்கும் விருப்பம்னு சொன்னால் நாங்கள் பயணம் செய்த இது வரைக்கும் பதினோரு நாடு பயணம் செய்திருக்கேன். அதே நேரத்தில் இந்த வேன் லைஃப்பில் ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் எடுத்து நீங்கள் வந்துட்டு அதை திருப்ப ரீல்ஸ் மாதிரி உங்களோட சோஷியல் மீடியாவில் போட வேணும். ஷார்ட் வீடியோவாக உங்களோட டிக்டாக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை உங்களோட ஃபேஸ்புக்லேயோ போட்டுட்டு அதில் போடேக்க பதிவு செய்ய மூணே மூணு ஹேஷ்டேக்கை மட்டும் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ kajan vlogs என்ற ஹேஷ்டேக், வேன் லைஃப் என்ற ஹேஷ்டேக், வேன் லைஃப் kajan vlogs என்ற ஹேஷ்டேக். ஸோ இதில் ஹேஷ்டேக் கீழே போடுவேன். அந்த ஹேஷ்டேக்கையும் நீங்கள் மறக்காமல் உங்களோட பதிவோடு சேர்ந்து போட்டுட்டு அந்த பதிவுன்ற லிங்கை வந்துட்டு இதில் என்னோடய தொலைபேசி இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஸோ அதில் இப்போ நாற்பத்தி நாலாவது ஆளாக நீங்கள் வந்து கொள்வீங்க அந்த லிஸ்ட்டில். அதில் ஒரு ஆளுக்கு வந்துட்டு சிங்கப்பூர் போகிறதுக்கான up and down flight ticket வந்துட்டு நான் தரப்போகிறேன். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் சிங்கப்பூர் இறங்கினா பிறகு சிங்கப்பூரில் வந்துட்டு சிலோன் ஓஷன் கிராப்ஸ் டூர்ஸ்ன்னு சொல்லி கஷீர் அண்ணா வந்துட்டு அங்கே ஒரு டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கார். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு அங்கே தங்குறதுக்கு தேவையானது சாப்பாடு, அங்கே சுற்றி பார்க்குற எல்லா செலவுகளையுமே வந்து அவர் பொறுப்பெடுப்பார். ஸோ குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் சுற்றலாம்ன்ற கன்செப்டில் வந்துட்டு வீடியோக்கள் பதிவு செய்து கொண்டிருக்கேன். ஸோ அந்த வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு ஊக்குவிக்கணுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை வந்துட்டு நான் கொடுக்குறேன். ஸோ தேவையானாக்கள் வந்துட்டு பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. சரி, இப்படி நாங்கள் இதை சுற்றி பார்த்து கொண்டு போகிறோம்.
நல்ல ஒரு வியூ பாயிண்ட் எனக்கு கொடுக்க மாட்டேன் பார்த்தேன்.
அது பிசைக்கு போச்சு.
இதில் பாருங்க, டுக் டுக் ரெண்டல் டாட் காம்லேயும் ஆட்கள் வந்திருக்கணும். நாங்கள் வந்துட்டு இந்த வில்லேஜ் ஃபுட்ஸ் டூர் வருவோம் தானே. ஸோ அந்த டூர் வரைக்குள்ள நாங்கள் வந்துட்டு இதில் தான் கொண்டு வந்து விடுவினோம். ஸோ இதில் இல்லாட்டிக்கு இதே மாதிரி அங்கால இன்னொரு பக்கம் இருக்குது, அதில் கொண்டு வந்து விட்டா பிறகு நாங்கள் இதில் இருந்துட்டு அந்த போட்டில் எங்களை அப்படியே கூட்டி கொண்டு போவினோம். அதுவும் இப்படி ஒரு குளக்கரையோடு தான் செஞ்சு வச்சிருக்கணும். வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ சமையல் சாப்பாடுகள் எல்லாமே வீட்டிலேயே செஞ்சு இங்கே வாராக்களுக்கு சமைச்சு கொடுப்பினோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே வாங்க,
என்ன போன முறை எடுத்ததா?
இங்கே வாங்க.
போமாடா உடஞ்சி டேய் உடஞ்சி
இங்கே உடைஞ்சாலும் போய் எடுக்கணும். அதான் நம்ம ப்ரோ ரிஸ்க். இங்கே வாங்க, போங்க,
நான் எடுப்பேன்.
ம், நல்லா இருக்கு வியூ பாயிண்ட்.
அப்போ யார் போகிறது? யார் எடுக்கிறது?
நான் போகிறேன்.
நீ போறியா? நானும் போக பாண்டி.
இல்லை
இதில் இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்தது கொஞ்சம் ஃபோட்டோ எல்லாம் நல்லா வந்திருக்கு. இந்த இடத்துல இருந்துட்டு பாருங்க, இங்கால பிதுரங்கல, அங்கால சிகிரியா. மற்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கயக்கிங் இருக்குது தானே. ஸோ கயக்கிங் வந்துட்டு போய்கொண்டிருக்கணும். ஸோ இந்த இடத்துக்கு வந்த அப்புறம் தான் தெரியுது இந்த இடத்துல கயக்கிங் இருக்குண்டு.
எப்போ
மின்னேரியா லேக்கில் கயக்கிங் இருக்குது. இந்த இடத்துல புதுசாக கொண்டு வந்திருக்கணும் கயக்கிங். ஸோ ஜாலியாக பெடல் பண்ணி கொண்டு போயிடும் பாருங்க. இங்கே பாருங்க, லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு பெடல் பண்ணிட்டு போயிடும்.
சாலியா இருக்கு சாலியா. அவங்க வேற தான் ஈஸியாக இருந்தா சொல்லுவோம்.
இந்த இடத்துல மற்ற இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த வயலுக்கு நடுவில் பாருங்க, இந்த வயலை இந்த காவல் காக்கிற ஆட்கள் வந்துட்டு இதில் ஏறி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்துட்டு சும்மா நோம்பலாக இருக்குது. இதே கன்செப்டில் வந்துட்டு இங்கே ரூம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ போன முறை முதல் தடவை நான் சிகிரியா வரைக்கும் நான் வந்தேன்னா நான் வந்துட்டு அது ஃபுல் புக்கிங் ஆகிட்டு. ஸோ நீங்கள் புக்கிங் டாட் காமில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி கன்செப்டில் நீட்டாக மரத்துக்கு மேலே வந்துட்டு வீடு மாதிரி கட்டியிருக்கு. ஆனால் சிம்பிளாக தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அளவில் இருக்காது. ஸோ அந்த வீடுகளை வந்துட்டு நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு ஸ்டே பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு குளிக்கலாம் பார்ப்போம். இதில் ஆட்கள் குளிச்சு கொண்டு நிற்கணும். ஸோ அதை போனால் பிறகு குளிக்கிறதா இல்லையான்னு முடிவு எடுத்துகிட்டு யோசிப்போம். நல்ல அழகான இடம். கட்டாயமாக இந்த இடத்துக்கு வந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க.
இந்த பிசைக்கு குளிப்போம். அதுலேயும் பிரேக்
இதில் பாருங்க, ஒரு அக்கா வந்துட்டு ஆட்டோ ஓடுறா. வெளிநாட்டு சுற்றுலா பயணி ரெண்டு பேர். புது ஆட்டோ ஏபிஒய் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு குடிக்கணும்.
பாய்
ஆட்டோ வாங்க, ஃப்ரெண்டு கொடுக்கணும்.
ஆட்டாங்க சீட் பெல்ட் போட புதுசாக டெக்கரேட் பண்ணி விடுவாங்க. பாய் bye.
Enjoy the Sri Lanka. புது ஆட்டோ எடுத்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க.
ஆட்டோ எடுத்துட்டு சும்மா புது ஆட்டோட
டுக் டுக் ரெண்டல்ன்ற கன்செப்ட் என்னென்னா, ஆட்டோ வந்துட்டு இப்போ லீஸ் கட்டாதாக்கள் அப்படியானாக்கள் இருப்பினும் இல்லை, இங்கே கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
அவங்க மாதம் மாதம் காசு கொடுப்பாங்க அந்த மாதிரி.
ஆ கட்டிட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன அவளுக்கு அவளுக்கு கொஞ்சம் அதில் மிஞ்சிறதை கொடுப்பாங்க.
ஓ,
ஜஸ்ட் மெடிடேட் போட்டு.
ஆனால் புது ஆட்டோ எடுத்துட்டு கொடுத்துருக்காங்களே.
பரவாயில்ல, புதுசு எடுக்கிறேன்.
ஓகே, கடைசியாக இதில் குளிக்க போகிறோம். ஸோ இந்த வியூ பாயிண்டோட சூரியன் மறையக்க குளிச்சா நல்லா இருக்கும்.
என்னடா இப்படியே ஆழமா இருக்கு இப்படி.
அதில் ஆழத்தை பாருங்க.
இதுல கட்டு சரி, கட்டு முடியும்.
ஆ
இந்தால கட்டு முடிஞ்சு.
நல்லா இருக்கு. இஞ்சால கணக்க பேர் வந்து நிற்கிறோம், குளிப்போம்.
ஓகே,
எவ்வளோ ஆழம் காட்டுங்க.
டேய்
ஆழம் தான், ஆழம் மண்.
கட்டு
ஆனா நல்லா இருக்குடா, வாடா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்ன விழுந்தாங்க மெதுவா கட்டா.
அப்படியா? இந்த இடத்துல குளிக்க சூப்பரா இருக்கு. ஐயோ, அங்கால நல்ல ஆழம் பண்ணா
ஓ நல்ல ஆளுன்னா யாரு?
எந்த அளவுக்கு பாப்போம் போங்க.
கீழே வாங்க பாப்போம்.
ஏன்
இந்த இடமே ஆழம். இதுல ரெண்டு படிக்கட்டு இருக்கு. படிக்கட்டை தாண்டினா அங்க ஆழம். மீனெல்லாம் கிடைக்குது காலைல. ஆ, இங்கால கணக்க பேர் வந்துட்டு இதுல குளிச்சுட்டு போயினோம். இதுல வாகனம் எல்லாம் பார்க் பண்ணலாம். ஸோ பயப்படாம நீங்க இந்த இடத்துக்கு வாங்க. கூகுள் மேப்பில் ஆல்ரெடி இந்த இடம் மார்க் பண்ணி தான் இருந்தது. கயக்கிங்குமே பண்ணிடுவேன். ஸோ அதுன்ற டீட்டெயிலும் மேலே வேண்டாம் கேட்குறேன். காலைல ஃபுல்லாக மீன் கிடைக்குது. இதில் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளிச்சு கொண்டிருக்க தான் அந்த அண்ணன் சொல்லினோம் இதுக்குள்ள முதலை இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த பகுதியில் முதலைகளுமே இருக்கா. ஆனால் உண்மையான கேளுங்க, முதலை
ஆமாண்ணா, முதல்ல இருக்காது, ஒன்றும் செய்யாது.
அது நல்ல முதலையா?
நல்ல முதல்ல
நல்ல முதலை கடிக்காத. அது உன்ன மாதிரி வெஜிடபிள் சாப்பிடாது, அது மாதிரி இது ஆக்களை சாப்பிடாது. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. நல்ல ஒரு சில்னஸாக இருக்குது, குளிராக இருக்குது. இந்த அலைமை ஆக்கள் வந்துட்டு குளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபாரினர்ஸுமே வந்துட்டு போயிடும் இந்த இடத்துல. ஃபாரினர்ஸ் எல்லாருமே.
அங்க போய் ஆழம் எவ்வளோண்டு காட்டி இருக்கணும். நீங்க ஆழம் எவ்வளோண்டு காட்டி இருக்கணும்.
விளங்கல.
ஆழம் எவ்வளோண்டு பார்த்துருக்கலாம்.
ஐயோ, போனா வர மாட்டேன் பிறகு. அதான். ஓகே, இப்போ இதில் குளிச்சனாங்க. நல்ல குளியல். புவனேசனா, தண்ணி எப்படி இருந்த? நல்ல ஃப்ரெஷ்ஷாக தண்ணி இருந்தது.
நாளைக்கும் போடுவோம்.
எதிர்பாராத விதமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. டவல் எதுவுமே கொண்டு இல்லை. போட்டிருந்த ஷோர்ட்ஸோட அப்படியே பாஞ்சிட்டோம்.
எதிர்பாராத விதமா எதிர்பாராத செஞ்சாதான் தெரியும்.
அதான் சூரியன் அங்கே பாருங்க மறையுது.
டவல் கொண்டு இல்லை, நான் சோட்டே கொண்டு.
நாங்கள் தோட்டோட வந்து
நேராக பாருங்க, சூரியன் மறையுது, நல்ல அழகாக இருக்குது.
இதுதான்.
அப்படியே தங்க கலரில் இருக்குது பாருங்க வானம்.
உங்களால பக்கம் சவரெல்லாம் கேட்கும்.
இங்கால அப்படியே கணக்கு பேர் வந்து குளிக்கணும். ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிடணும். இந்த அதுலேயும் ரெண்டு ஃபாரினர்ஸ் நிற்கணும். இந்த இடம் முக்கியமான ஸ்பாட். ஆல்ரெடி மேப்பில் மார்க் பண்ணி தான் இருந்தது. ஓகே, சந்தோஷமாக இருக்குது. கனகாலமாக இப்படி சில வேளை மூணு மணி தேலம் நாலு மணி தேலமாக சும்மா ஒரு இடத்தையே இருப்போம், போர் அடிக்கும். அப்போ நேற்று முந்தின நாள்லாம் நாங்கள் நடந்து நாங்கள் போனேன் நானும் இன்றைக்கு எல்லாருமே சேர்ந்து வந்துட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது. இங்காலையுமே ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த ஊர் மக்களுமே வந்துட்டு கணக்கு பேர் அப்படியே குடும்பமாக வந்து குளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சின்ன பிள்ளைகளெல்லாம் நீச்சல் பழகணும். உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயம். ஏண்டா ஒரு கட்ட வயசு வந்தால் பிறகு அதுக்கு பிறகு நீச்சல் பழகுற எண்ணமே வராது. சின்ன குழந்தையெல்லாம் எங்கே நாங்கள் போன அளவுக்கு இப்படியே வந்து குளிச்சவ. இதில் பாருங்க கயாக்கிங் போர்டு நிற்கிது. இருட்டிட்டு நல்லா.
மூணு பேரும் போகலாம்.
ம் நான் ரெண்டு பேர் தான் மேக்ஸிமம் போகிறேன்னு நினைக்கிறேன்.
மூணு அலசி எல்லாம் ஒரு ரெண்டு பேரும் போகலாம்.
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் இப்போ திருப்ப டவுனை நோக்கி போகிறோம். போயிட்டு பெட்ரோல் ஷெட்டில் தான் தங்க போகிறோம். ஐஓசி பெட்ரோல் ஷெட்டில் போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோட் அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு வாகனங்கள் எல்லாம் போகுது. பிஎம்டபிள்யூ கார் எல்லாமே வந்துருந்தது. அது வந்து கீழே வந்துட்டு அந்த பொனெட் முட்டுற மாதிரி. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு தாராளமாக பயப்படாமல் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இரவு வந்துட்டு நாங்கள் இங்கே தங்கலாம்னு சொல்லி கேட்டுனாங்க இந்த ஊராக்கள் வந்திருந்தவ. ஸோ இந்த பகுதியில் வந்துட்டு யானைகள் வருமாம், அதால் இந்த பகுதியில் தங்க வேணாம்னு சொன்னவ. ஸோ இங்கே அதான் பிரச்சனை. ஏன்னா சுத்த வர காடுகள் தான் இருக்குது. நாங்கள் நேற்று தங்கின அந்த ஐஓசி பெட்ரோல் ஷெட் இருக்குது தானே, ஸோ அந்த பெட்ரோல் ஷெட்லேயே இன்றைக்கும் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே தங்குறதுக்கு இன்றைக்குமே கேட்குறோம். நேற்று தங்கிட்டோம் வந்துட்டு பெர்மிஷன் கேட்காம தங்க முடியாது தானே. ஓகே ஆமாம், ஓகே. அப்போ இன்றைக்கும் இங்கே தான் தங்க போகிறோம். ஸோ வாஷ்ரூம் வந்துட்டு அங்கே இருக்குது, நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கும். நேற்று லைட் கொஞ்சம் எரிஞ்சது, இன்றைக்கு லைட் எரியலை. ஒரு விதத்தில் நல்ல என்னடா படுக்கைக்குள்ளே தொடர்ந்து லைட் எரிஞ்சபடியே இருந்தது. ஓகே, இப்போ அடுத்ததாக டென்ட்டை போடுவோம். டென்ட்டில் கொஞ்சம் ஈஸியாக போடக்கூடிய மாதிரி டெக்கத்லான் டென்ட் இருக்குது. ஸோ கீழே வந்துட்டு இதை விரிச்சிட்டு சிம்பிளாக இந்த பிளைன் ஸ்டிக் இருக்குது தானே, இந்த பிளைன் ஸ்டிக்குன்னு சொல்கிறது, இதை பொருத்திட்டு ஈஸியாக டென்ட்டை போட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த இடத்துல போடுவோம். எந்த பக்கம் காற்றடிக்குதோ அந்த பக்கம் டென்ட்டுண்ட வாசலை வச்சுட்டு உள்ளே வந்துட்டு ஸ்லீப்பிங் பேக்கை வந்துட்டு நான் கீழே விரிப்பேன். வளமையாக ஸ்லீப்பிங் பேக்குக்கு உள்ளே போயிட்டு ஒரு ஆள் படுக்கலாம். நான் ஸ்லீப்பிங் பேக்கை கீழே வந்துட்டு மெத்த மாதிரி விரிச்சிட்டு அதுக்கு மேலே படுக்கிறது. இப்படியான டென்ட் போடுறது ஈஸி. இந்த ஸ்டிக்கை வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி கொழுவிட்டு இதில் சின்ன ஒரு பவுச் மாதிரி வரும். ஸோ இதுக்குள்ளே போட்டுட்டு இதில் ஹூக்ஸ் மாதிரி இருக்கும், அதால் கொழுவலாம். ரெயின் கவர் வந்துட்டு உங்களுக்கு பனி குளிர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெயின் கவர் போடலாம். இல்லாட்டிக்கு இப்படி நார்மலாகவே டெண்டை போட்டோம்னா சரி, இந்த பேஸ் லேயரை போட்டுட்டு நார்மலாக கொழுவலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் காணும் போடுறதுக்கு. ஸோ அவ்வளோதான், டெண்டை போட்டுட்டோம். இன்றைக்கு இங்கே தான் படுக்க போகிறோம். நாளைக்கு வந்துட்டு நாங்கள் பிதுரங்கலை ரொக்க ஏற போகிறோம். அதே நேரத்தில் அந்த வில்லேஜ் சஃபாரி இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிட்ட நான் சேனலில் போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்துட்டு மாட்டு வண்டியில் போகலாம். அதே நேரத்தில் ஒரு போட் மாதிரி ஒன்றில் ஒரு சின்ன குளம் இருக்குது, அதை கடந்து போயிட்டு மண் குடிசை மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு சமைச்சு தருவினம். நாங்கள் அந்த பழைய காலத்தில் சமைக்கிற முறைகள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உரலில் இடித்து நெல்லை வந்துட்டு கொண்டு வந்து உரலில் இடிச்சிட்டு அரிசி எடுத்து அதில் சமைப்பினோம். ஸோ அந்த வீடியோக்கள் நாளைக்கு வரும். ஸோ மறக்காமல் எங்களோட சேனலை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.